பாஸ்டர் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்றதெல்லாம் நற்சாட்சி பெறுறது. என்னை திட்டி போட்டார், என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு, மூஞ்ச காமிச்சு விட்டாரு, சொல்லுன்னு பேசிட்டாரு. இது வந்து நற்சாட்சியில் ஒன்றா தான் ஆகும். அப்படியெல்லாம் பேசுகிறாங்களா இந்த காலத்தில்? பரவாயில்ல, உத்தம ஊழியர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்க. தசமாகம் கொடுக்குற விசுவாசியை பார்த்து, காணிக்கை கொடுக்குற விசுவாசியை பார்த்து கடிந்து கொள்கிறான்னா அவன் ஊழியம் என்றும் செழிக்கும், பிரகாசிக்கும். சத்தியத்துக்காக கடிந்து கொள்ளணும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கடிந்து கொள்ள மாட்டாங்க. ஏன் லேட்டாக வந்த அதெல்லாம் அது நம்மளால் பெரிய விஷயத்துக்கே க கவலைப்பட மாட்டான். இதுக்கு வந்து அவன் வருத்தப்படுறானே, நம்ம ஆளுங்க தெரியும். ஆனால் சொல்ல வர காரியம் என்னென்னா, கசாப்பான பிச்சை எதனால வருதுன்னா, அந்த பணம் சம்மந்தப்பட்டது பலிபீடம் வரைக்கும் வரக்கூடாது. பணத்தாலே பலிபீடத்தில் மதிப்பிடவே முடியாது, கூடாது. வந்தோமா, தேவ செய்தி கேட்டோமா, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றோமா, கர்த்தருக்கு சாட்சியாக இருந்தோமா. இப்போ பலிபீடமும் எப்படி இருக்கணும்? கொடுக்குறவனை ஒரு மாதிரி பார்க்கறது, கொடுக்காதவனை கண்டுக்காமல் இருக்கிறது. வஸ்திரம் தான் அவன் நல்லா இருப்பான். ஒரு ஏழை உண்மையிலேயே இது நடந்திருக்கு ஊழியத்தில். ஒரு நாட்டில் இந்த மாதிரி தான் நான் போய் நிற்கிறேன். ஒரு ஜபம்லாம் முடிச்சுட்டு நான் நம்ம சொந்த வாகனம், அதாவது சொந்தமாக டிரான்ஸ்போர்ட்டு, சொந்தமாக சாப்பாடு, சொந்தமாக இருப்பிடம், நானே என்னை பார்த்துக்கொள்வேன் எங்கே போனாலும். அப்போ ஜபம்லாம் அப்புறம் ஊழியெல்லாம் முடிச்சுட்டு என்னை அமுச்சு வச்சுட்டாங்க, வழி அமுச்சு வச்சுட்டாங்க. அவரே போயிடுவார், அவரே சாப்பிடுவார், அவரே இது பண்ணுவார், எதுவும் கொடுக்காதீங்கன்ட்டாங்க. அதாவது நான் போயிட்டு ஒரு பஸ் ஸ்டேஷனில் நிற்கிறேன். ஒரு விசுவாசி வந்தாங்க, கவரில் இருக்கிற காசு மொத்தம் போட்டு வச்சுருந்தாங்க, என் கையில் கொடுத்தாங்க. ஏன் நீங்கள் ப்ரேஸ் பண்ணீங்க, நான் பார்த்தேன் அப்படி யாரும் சார். ஏன்னா காணிக்க உங்கள் பாஸ்டர் கொடுங்க. இல்லை, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். அவங்க சாதாரணமாக இருக்கிறாங்க. என்னிலும் அதிகமாக ஐஸ்வர்யம் நிறைந்தவர்களாக ஆடை ஆபரணத்தில் இருக்கிறவங்க, பெரிய வாகனத்தில் வந்திருக்கவங்க, அவங்கள கவனிச்சுட்டு இருக்கார். நீங்கள் போ, அப்புறம் வா, அடுத்த வாரம் பாசிக்கிறேன் நான் அவங்ககிட்டன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. நான் காணிக்க வச்சுருந்தேன் கொடுக்கலான்னு, எனக்கு கொடுக்க மனசு இல்லை. நீங்கள் கடைசியில் வரைக்கும் நீங்கள் எனக்கு ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, அங்கே எதிர்க்க கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் வழியில் நான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன், ஆவியான எனக்கு உணர்த்தினார், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கொடுத்துட்டு போயிடுச்சு. ஆமாம், இதெல்லாம் நடந்துருக்குது. வஸ்திரம் தான் அவனுக்கு மினுக்காக இருக்கும், அவங்ககிட்ட ஒன்றும் இருக்காது. அப்புறம் அந்த பாஸ்டர் என்கிட்ட சொன்னார், சாரி உங்களை நான் சரியாக கவனிக்கலை, ஒரு மிகப்பெரிய ஒரு மில்லியனர் எங்கள் அவர் சொல்கிறதே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மில்லியனர் எங்கள் சர்ச்சில் அவருக்கு பயங்கரமான ப்ராப்ளம், அதை பற்றி பேசியிருந்தோம். அடப்பாவி, கடைசி வரைக்கும் அவன் காணிக்க கொடுக்காத ப்ராப்ளம் சொல்லிட்டு போயிருக்கான். காணிக்க வச்சிருந்தது இவர் இழந்துட்டார். என்ன சொல்கிறது?